ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் அதாவது திருநெல்வேலியிலிருந்து சுமாராக ஒரு இருபத்ரெண்டு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ஃபோர் வேல தூத்துக்குடி ரோட்டில் பொட்டகலோனி விளக்குன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது தெய்வ செயல்புரம் தான் இது வரும் திருநெல்வேலியிலிருந்து மிக அருகாமை உள்ள இடம் நீங்கள் என்னை பார்க்குறது ஒரு மங்கம்மா சாலை முப்பது முதல் நாற்பது அடி அகலம் கொண்ட மங்கம்மா சாலை ஒன்று போகிறது ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃபோர் வே இந்த கார்னர்லாம் இதான் இதனுடைய எல்கை இந்த மங்கம்மா சாலை வந்து ஒரு சைடு பார்டராக ஒரு சைடு ரோ ரோடு நமக்கு கிடைக்கும் ஃப்ரண்டேஜ் அதாவது மங்கமாசாரையை வந்து நமக்கு வந்து ஒன்று ஒரு கிலோமீட்டரோடு உள்ளே போகும் ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் வந்து இரநூற்றி எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வருது இந்த போஸ்டுக்கு பாருங்க இந்த சரிவு போஸ்ட் நட்டிருக்காங்களாம் இதே போல் இதுக்கு அடுத்த மெயின் ரோட்லேயே ஃபோர் வேலையே இதே போல் வந்து ஒரு போஸ்ட்டோட சப்போர்ட்டுக்காக ஒரு போஸ்ட் நாடிப்பாங்க அது வரைக்கும் நமக்கு இரநூற்றி எழுபது அடி ரோடு முகப்பாக மொத்தம் முந்நூறு ஏக்கர் வந்து இதில் இருக்குங்க மொத்தம் முந்நூறு ஏக்கர் கையெழுத்து பார்த்தீங்கன்னா வேற மூணே மூணு கையெழுத்து தான் ஒரே ஃபேமிலி தான் ஒரே குடும்பத்தில் உள்ளது தான் பாருங்கள் இந்த சப்போட்டிங் நேரத்துக்கு அடுத்த சப்போர்ட்டிங் வரைக்கும் மொத்தம் இரநூற்றி எழுபது ரோடு ஃப்ரண்டேஜ் முந்நூறு ஏக்கர் டோட்டல் ரெண்டு பக்கம் வந்து உங்களுக்கு பாதை இருக்கிறதுனால இந்த நிலத்தோட ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜி ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் மட்டுமல்ல சைட்லையும் கூட உங்களுக்கு வந்து நல்ல பாதை கிடைக்கிது கையெழுத்து உங்களுக்கு அதிகம் இல்லை வர மூணே கையெழுத்து ஒரே குடும்பம் தான் சொல்கிறாங்க ஸோ கையெழுத்து எவ்வளவு குறையுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து ஈஸியாக நமக்கு வந்து முடியதுக்கு ஒரு வாய்ப்பு அதிகம் உங்களுக்கு வந்து ப்ராப்ளங்கள் இருக்காது ஆனாலும் நீங்கள் இடத்த வந்து பார்க்குறீங்க லீகல் பாருங்கள் லீகல் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நம்ம பேசலாம் ஒரு ஏக்கருக்கு வந்து வெறும் இருபத்தி ஐந்து ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா வெதை கேட்குறாங்க பேசலாம் இதாவது அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி இருக்கலாம் ஃபோர் வேனால வந்து உங்களுக்கு இதிலலாம் ரொம்ப குறையிறதுக்கு வந்து சான்ஸ் இல்லை ஏன்னா இதே இடத்துல ஒரு ஏக்கர் அப்படின்னு போகும்போது ரெண்டரை லட்சம் ரூபா வருது ஒரு ஏக்கர் ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டே முக்கால் மூணு வரைக்கும் போயிட்டு இருக்குது ரெண்டு ஏக்கருங்கும் போது கொஞ்சம் குறையும் ஏக்கர்ஸ் குறைய குறைய ரேட்டு குறையும் ஏக்கர்ஸ் வந்து கூடுதலாக ஆக விலை வந்து அதிகமாகிட்டே போகும்